வணக்கம் Kombai நேயர் அனைவருக்குமே அன்பான என்னுடைய இந்த Kombai சபாயின் அன்பான வணக்கங்கள். நீண்ட இடைவேளைக்கு பிறகு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்கள்கிட்ட வந்து இந்த ஒரு வீடியோஸை அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவுக்கும் நல்ல ஒரு வரவேற்பை தந்து எந்தளவுமே நல்ல ஒரு வீடியோஸுக்கெல்லாம் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நல்ல ஒரு வரவேற்பை தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த Kombai studios வீரமே வாகை சூடும் என்ற இந்த சேனல் அடுத்த கட்டத்துக்கு போய்கொண்டே இருக்கிறது. ஆகவே அந்த கட்டத்தில் முக்கியமாக பங்கு வகிப்பவர்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் மட்டுமே. ஆகவே நல்ல வீடியோக்களை எல்லாம் அனைத்து அன்பர்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்கள் சொந்த பந்தங்களுக்கும் ஷேர் செய்து என்னை ஒரு அடுத்த நிலைக்கு கொண்டு சென்றீர்களானால் மிகவும் நான் கடமைப்பட்டவனாக இருப்பேன். ஆகவே இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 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 பியூட்டிஃபுல் அண்ட் ஒரு இன்வேல்யூடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உண்டான ஒரு வீடியோ. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இவ்வளோ பில்டப் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. இருக்கிற சூழ்நிலைக்கு பறவைகளை விரும்பக்கூடிய நம்முடைய அந்த ஒரு சப்ஸ்கிரைபர்கள் ஏராளம் ஏராளம். அதுவும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபேன்சி பேர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விருப்பப்பட்டு வளர்க்கக்கூடிய அன்பர்கள் மிகவும் ஏராளம். ஆகவே இது போன்ற பறவைகளை சூஸ் எப்படி பண்ணுறது, என்ன மாதிரி பறவைகளை பண்ணால் ஃப்யூச்சரில் நம்ம வந்து ஒரு அடுத்தடுத்த ஒரு வியாபார ரீதியாக கொண்டு செல்லலாம் என்பதற்கு ஒரு உண்டான ஒரு டிப்ஸ் மட்டுமே. கண்டிப்பாக இந்த சேனலுக்கும் நல்ல ஒரு இந்த ஒரு சேனல் என்றைக்குமே இந்த Kombai studios வீரமே வாகை சூடும் என்ற இந்த சேனலுக்கு எல்லோரும் நல்ல நல்ல வீடியோக்களெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அது நல்லாவே தெரியும். ஸோ இந்த ஒரு நல்ல வீடியோக்குமே உண்மையிலே நீங்கள் சப்போர்ட் பண்ணி நல்ல ஒரு ஆதரவை தாருங்கள். ஆகவே இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் நம்முடைய இந்த ஃபேன்சி பேர்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த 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 பறவைகளை பற்றின ஒரு சிறிய தொகுப்பு. அந்த தொகுப்பில் பார்த்தீங்கன்னா எப்படி வியாபாரம் ரீதியாக நாம் வந்து அடுத்த நிலை கட்டத்துக்கு எடுத்து செல்லலாம், நம்முடைய வியாபார ரீதியாக பறவைகளை விற்கக்கூடிய அன்பர்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபரும் இருப்பாங்க இல்லையா, இந்த Kombai ஸ்டுடியோஸ்லேயும் பறவையை வியாபாரமாக வைத்து விற்கக்கூடிய அன்பர்கள் இருப்பார்கள். ஆகவே என்ன ஒரு பிராண்டை நம்ம தேர்ந்தெடுத்தால், எந்த ஒரு பறவையை நாம் தேர்ந்தெடுத்தால் அடுத்த கட்டத்திற்கு நம்முடைய ஒரு வியாபாரம் விருத்தி அடையும் என்பதை ஒரு உங்கள் மிகவும் லேசாக உங்களுக்கு சொல்லி அந்த ஒரு லேசான ஒரு சம்பவத்தை நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து பிஸ்னஸில் நீங்கள் கொடிக்கட்டி பறக்கலாம். ஸோ அதுக்குள்ளே போயிடலாம். எப்படி பண்ணணும்னு நீங்கள் நிறைய பறவைகளை பார்த்துருப்பீர்கள். புறா இருக்கலாம், அது போலவே அந்த ஃபேன்சி பேர்ட்ஸ் புறாக்களிலே ஃபேன்டெயில் அது இது நிறைய இருக்குது, சாட்டன் இப்படி நிறைய விதவிதமான பறவைகள் இருக்கின்றன. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்டர், இந்த கேரளா பார்டர்னு சொல்லக்கூடிய அந்த கேரளா பார்டரில் இருக்கக்கூடிய அன்பர்கள் மட்டுமே இது ரொம்ப விரும்பி வாங்கக்கூடிய அன்பர்கள். ஆகவே நம்முடைய கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றளவுமே இங்கேருந்து கொரியரில் நம்ம வந்து டெலிவரி பண்ணி அந்த ஒரு டெலிவரியை வந்து அவங்க வரவேற்று கண்டிப்பாக நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. நம்முடைய மாநிலங்களில் இருக்கக்கூடிய அன்பர்கள், நம்முடைய அந்த தருமபுரி, சேலம் ஆகட்டும், இல்லை கோயம்புத்தூர் ஆகட்டும், நாமக்கல் ஆகட்டும், இப்படி நம்ம சென்னையிலேருந்து ப்ரீட் பண்ணி கொண்டு போய் கொடுத்தா கூட அந்த பறவைகளை வாங்கக்கூடிய அன்பர்களாக இருக்கிறாங்க. மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நான் வந்துடுற பாயிண்ட்டுக்கு இந்த வந்து இந்த லாரி கிட் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பறவை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதம் இருக்குது. கண்ணூர் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ் இருக்குது, லவ் பேர்ட்ஸ் இருக்குது, ஷோ பேர்ட்ஸ் இருக்குது, ஷோ லவ் பேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. இப்படி நிறைய அம்சங்கள் உள்ள பறவைகள் இருந்தாலும் கூடி இந்த லாரி கிட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பறவை இனம் மிகவும் ஒரு வேடிக்கை வினோதங்கள் நிறைந்த ஒரு பறவை இனமாக இன்றளவும் கருத்தில் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சென்னை சிட்டியை பொறுத்தவரையும் வளர்க்குறது ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு பறவை என்றால் இந்த லாரி கிட்ஸ். அதற்கு உண்டான உணவு வகைகளை மட்டுமே நாம் வந்து சரியாக பயன்படுத்தி அவைகளுக்கு நாம் கொடுத்தோமானால் அந்த பறவைகளாகப்பட்டது அழகாக வளரும். அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ப்ரீடிங் ஆகட்டும் இல்லை இதுவாகட்டும், இந்த லாரி கிட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பறவைகளை கண்டிப்பாக தேர்ந்தெடுங்கள். இப்படி அந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த நம்முடைய அந்த இதிலே இருக்கும் ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். இந்த ஒரு தம்ப்நெயிலே நீங்கள் வந்து அந்த ஒரு இதை பார்ப்போம், அந்த ப்ரொஃபைல் பிக்சரை பார்ப்பீங்க. அதுதான் லாரி கிட்டு. அந்த ஒரு குட்டி சின்ன குட்டிகளாக குஞ்சுகளாக வாங்கி அதை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் கொண்டு சென்றீர்களானால், வளர்த்து கொண்டு சென்றீர்களானால் கண்டிப்பாக அது ஒரு ப்ரீட் பண்ணி கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணணும். ஒரு வருஷ காலம் வெயிட் பண்ணி ஒன்றரை வருஷ காலம் வெயிட் பண்ணால் தான் அது வந்து ப்ராஃபிட். நம்ம எதுலையுமே எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலுமே நம்ம வந்து முதல்ல எடுத்தோன்னே ப்ராஃபிட் எடுக்க முடியாது. கொஞ்சம் நம்ம வந்து பைசா போட்டு அந்த ஒரு அதெல்லாம் வளர்ச்சி அடைந்து அடுத்தடுத்த ப்ரீட் பண்ணக்கூடிய அந்த காலகட்டங்கள் வரும்போது அதை ப்ரீட் பண்ணி நல்லா அருமையாக வந்து நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லலாம். இந்த லாரி கிட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த லாரி கிட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சன் கண்ணூர் என்று சொல்லக்கூடிய சன் கண்ணூர், அது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வந்து ஒரு பிரபல்யமான ஒரு பறவை. ஆகவே எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். ஸோ அந்த வியாபாரம் என்று வரும்பொழுது இந்த சன்கண்ணூர் வந்து பல விதங்களில் பட்ஜெட் வாரியாகவே நிறைய கம்மியெல்லாம் நிறைய இடத்துல கொடுக்குறாங்க. ஸோ அதற்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் இருக்காது. நான் வந்து ஒரு தந்திரத்தை சொல்கிறேன், வியாபார தந்திரத்தை. வளர்க்கக்கூடிய அன்பர்கள் கண்டிப்பாக இந்த லாரி கிட்டை எடுத்து வளர்க்கலாம் என்று சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஜூஸ்களை மட்டும்தான் குடிக்கும். ஒரு ஆகாரமாகப்பட்டது ஜூஸ்கள், அந்த பழ ஜூஸ்கள் மட்டுமே பழத்தின் அந்த ஒரு அழகாக உறிஞ்சி குடிக்கக்கூடிய தன்மை இந்த லாரி கிட்ஸுக்கு உண்டு. இதைத்தான் அவர்கள் விரும்பி உண்டுகின்றன. அது போலவே மத்தியான டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிளோ இல்லை ஒரு கொய்யாவோ அல்லது ஒரு பப்பாளியோ வைத்தால் அழகாக சாப்பிட்டு அது அழகாக வந்து வேடிக்கை வினோதங்கள் அதிகமாக காட்டக்கூடிய பறவை, டான்ஸ் ஆடக்கூடிய பறவை என்று சொன்னாலும் சரி, அல்லது வந்து நிறைய ஒரு வேடிக்கை வினோதங்களை தன் உடம்பு ரீதியாக, உடல் ரீதியாக, உடல் மொழிகளை கொடுக்கக்கூடிய பறவை இனங்களிலே இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பறவை. ஆகவே இந்த லாரி கிட்டை தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக வளர்த்து அடுத்த கட்டத்துக்கு உங்கள் வியாபாரத்தை விருத்தி செய்யுங்க சொல்லிக்கொண்டு அடுத்த ஒரு வீடியோ, இது ஒரு பிரயோஜனமான ஒரு உபயோகரமான வீடியோவை மறுபடியும் அடுத்த ஒரு தொகுப்பிலே உங்களை வந்து அடைகிறேன். அதுபோலவே எனக்காக காத்திருங்கள், உங்களுக்காக நானும் காத்திருக்கிறேன். நன்றி அன்பம், நன்றி, வணக்கம், வணக்கம் அன்பர்களே.